ஒரு சில நாட்களில் ஒரு புதிய வகுப்பை நான் துவங்கவிருக்கிறேன். ஆன்லைன் நேரலை வகுப்பு. இந்த வகுப்பின் பெயர் த ஃபீனிக்ஸ் அப்படிங்கிறது. இது சீனியர் சிட்டிசன்ஸ்க்காக, மூத்த குடிமக்களுக்காக ஸ்பெஷலாக நடத்துகிற ஒரு வகுப்பு. அப்படி ஸ்பெஷலாக என்ன தேவைன்னு நீங்கள் நினைக்கலாம். சமீப காலத்தில் நான் பார்க்குறது கவுன்சிலிங் செஷன்ஸில் நிறைய வந்து வயதானவர்கள், அறுபது வயதுக்கு மேலே இருக்கக்கூடியவங்க தான் நிறைய பேர் வராங்க. ஆண்களும் சரி பெண்களும் சரி. அவங்களுக்குன்னு சில விதமான பிரச்சனைகள் இருக்குது, மன ரீதியாக, உடல் ரீதியாக, இன்னும் பல விஷயங்கள், பொருளாதார ரீதியாக, அப்புறம் அந்த உணர்வு பூர்வமாக, இதெல்லாம் நிறைய ப்ராப்ளம்ஸ் அவங்களுக்கு இப்போ இருக்குது. இன்றைக்கெல்லாம் லைஃப் எக்ஸ்பெக்டன்சி அதிகமாக அதிகமாக அந்த சீனியர் பீப்புளுங்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அதனால தான் அவங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு தியானத்தை உருவாக்கி அவங்களுக்கு மன நிம்மதி கொடுக்கக்கூடிய விதத்தில் நம்ம பண்ணணும் அப்படிங்கிற உணர்வோடு தான் இந்த வகுப்பை நான் துவங்குறேன். ஸோ கண்டிப்பாக நீங்கள் சீனியர் சிட்டிசனாக இருந்தால் கண்டிப்பாக இதில் கலந்துக்குங்க. டீட்டெயில்ஸ் எல்லாம் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. சில பேர் கேட்கலாம், அப்போ நான் அறுபது வயசு ஆகலை, எனக்கு ஐம்பத்தஞ்சு வயசு தான் ஆகுது, ஐம்பது வயசு தான் ஆகுது, நான் கலந்துக்கலாமான்னா கண்டிப்பாக கலந்துக்கலாம். அதில் ஒன்றும் தப்பே கிடையாது. மே மெயினாக நம்ம பேச போகிறது சீனியர் சிட்டிசன்ஸ்க்காக. ஸோ கொஞ்சம் முன்னாடி நீங்கள் அதை தெரிஞ்சுக்கிறதுல எந்த தவறும் இல்லை. ஸோ கண்டிப்பாக அந்த தியானம் கேட்க கேட்க மனசில் ஒரு மிகப்பெரிய தெளிவும் சந்தோஷமும் நிம்மதியும் நிச்சயமாக கிடைக்கும். கண்டிப்பாக கலந்துக்கணும்.